ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட்டு, அப்புறம் ஸ்டார் படத்தோடைய வந்து ரிவ்யூ, அப்புறம் நிறையா இன்றைக்கி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி அது பிரதீப்புக்கு அப்படி ஒரு ரெட் கார்டு கொடுத்ததுனால தான் அவருக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான நியூஸ் இன்னைக்கு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக வந்து பேச போகிறோம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அடுத்து கவினுடைய ஸ்டார் மூவி ஸோ பார்த்தேன், ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூவி. ஸோ அதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசி ஆகணும். அடுத்து ஆரி அவர்களுடைய ஷோ வா தமிழாவா பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஹை ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் ஒரு விஷயத்தை நேற்று வந்து ஷேர் பண்ணோன்னே எப்படி பிக் பாஸ் நம்ம ஆரி வந்து பேசுனதை பார்த்துருக்கோமோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பேச்சு வேறு லெவலில் ஒரு டைமென்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பாக உணர்ந்து தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறையா சின்ன சின்ன அப்டேட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். ஸோ மொதல் எடுத்த உடனே கமல் சார் அவர்கள் ரெட் கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததுனால தான் கமல் சார் வந்து இப்போது படம் நடிக்க முடியாமல் அசோசியேஷன் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க ரெட் கார்டு கொடுக்குறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து செய்திகள் வந்து காலிலேருந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து விசாரித்து பார்க்கும் பொழுது அந்த லிங்குசாமி இஷ்யூ இருக்குல்ல, அவர் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி உத்தம வில்லன்ற படம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவர் வந்து அந்த காசை திருப்பி கேட்டிருந்தாங்க, இல்லை படம் நடிச்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆகிப்போச்சு. ஸோ இன்னும் வந்து கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து பண்ணல அப்படின்றதுனால தயாரிப்பாளர் சங்கத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு குழு அமைத்து இன்றைக்கி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி போயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அது நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடந்துச்சு. கமல் சார் தரப்புல இருந்து எவனும் ஆஜராகலன்றாங்க, ஆனால் தப்பு. கமல் சார் சைட்லேருந்து ஒருத்தவங்க வந்து ஆஜராயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உள்ளே நடந்துச்சு. நடந்துட்டு அதில் ஒரு குழு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னது உண்மைதான், எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்கப்படவில்லை என்றால் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் கமல் சார் சைட்லேருந்து சொல்லிட்டாங்களா அந்த மாதிரி வந்து நல்ல கதையோடு நீங்கள் வாங்க, நம்ம வந்து அடுத்து நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் ரெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அது இது முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பிரதீப்புக்கு அவர் ரெட் கார்டு கொடுத்தாரு, அதனால தான் வந்து கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரதீப் ரெட் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயத்த பிரதீப் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசுவார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கப்புச்சுப்புன்னு ஆயிட்டார். ஸோ அதுலேருந்தே சேனலுக்கும் பிரதீப்புக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா உச்சக்கட்ட கோபத்தில் இருந்தார் பிரதீப், நம்மளும் வந்து அவருக்கு ஆதரவாக வந்து நின்னோம். ஆனால் வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றுமே வந்து சொல்லாமல் அதெல்லாம் ஏதோ நடத்தாத மாதிரியும் வந்து இப்போ வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவார், துபாய் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் அது ஏதோ ஈரோடு பக்கம் திண்டுக்கல் பக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாப்புல. அதே மாதிரியே பிரதீப் வந்து சொல்லிட்டு கிளம்பிட்டார். சரியா? ஸோ உண்மையிலேயே அப்படி ஒரு ஃபால்ஸ் அக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு குரல் கொடுத்துருக்கலாம். பட் அதை வந்து எதுக்கு அவர் வந்து அவாய்ட் பண்ணாருன்னு தெரில. ஸோ பிரதீப் மேலே தனிப்பட்ட ஒரு ஒரு அக்கறை இருந்ததால தான் அவ்வளோ ரிவ்யூவர்ஸ் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து விட்டுட்டு அவர் பாரு போயிட்டார். மேபி எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் வந்து ஏதாவது வந்து வந்திருக்குமா அப்படிங்கிறது தெரில பிரதீப்புக்கு. ஸோ அப்படியே வந்து அமைதியாயிட்டார் அந்த இஷ்யூவில் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இது இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது எப்போ இருந்தோ நடந்துட்டு இருக்க ஒரு இஷ்யூ கமல் சாருக்கு அப்படிங்கிறது தான். அதை அவர் வந்து பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இந்த கம்பேரிஷனே அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஸ்டார். ஸோ ஸ்டார் படத்தில் கவினோடைய ஆக்டிங் வேற லெவல். அஸ் அன் ஆக்டராக அவருடைய ரேடார் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அவருக்கு அப்பா கேரக்டர் பண்ணியிருக்க லால் அவருடைய ஆக்டிங் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. யுவன் சங்கர் ராஜா என்னடா அது அவருடைய வாய்ஸுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அங்கங்கே வந்து பாடலை பாடுவது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சகிப்புத்தன்மை வந்து இருக்கிறவங்களுக்கு என்னடா அதுன்னு போயிடும். ஆனால் டக்கு டக்குன்னு இதே இது, அதாவது எதுவுமே இல்லாதப்ப ஒரு பாட்டு வரும்போது யுவன் சங்கர் ராஜோட வேல்யூ வந்து பயங்கரமாக இருக்கும். எப்படி சொல்லணும்னா பையா படத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து பெண்ணே உந்த ஞாபகத்தை அந்த சாங் வரும் லாஸ்ட்டில். அந்த பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து எப்பயோ ஒரு யுவன் பாட்டு வர்றப்ப அது ஒரு கூஸ்பம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் இந்த படத்தில் ஸ்டாரில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இது வந்து மேஜிக் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு செவன் ஜி ரெயின்போ காலனி, ஒரு காதல் சொல்ல வந்தேன், அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இந்த படம் அமையும்னு எதிர்பார்த்தேன். பட் அது வந்து அமையலை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து இளனுடைய ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே பண்ணியிருக்காரு. செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாக பயங்கர லேகிங்கு, அங்கங்கே வந்து படம் வந்து தடுமாறுது. கடைசி கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் டச் கொடுத்துட்டாரு. பட் செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ஒரு ட்ராகிங்காக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். கவின் ஒத்த ஒரு பையனாக அந்த மூவியை ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பட் ஆனால் அவரால் இழுக்க முடியல. ஏன்னா ஒரு கிரிப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்தால் தான் மக்கள் வந்து ரசித்து பார்ப்பார்கள். அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தோய்வு. ஸோ அதே மாதிரி வெற்றிமாறன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறான் ஒரு சினிமாவில் சாதிக்கிறதுக்கு. அதாவது இது வந்து எப்படிப்பட்ட அவர்களுக்கு வந்து பொருந்தும் அப்படின்னா, சினிமா ரொம்ப கஷ்டப்பட்டு நேசித்து அதற்கான வழி தெரியாமல் எங்கெங்கேயோ வந்து தடுமாறி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸை டேஸ்ட் பண்ணுற ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா? அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து நீ கரெக்டாக நீ கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு விஷயத்தை விடாமல் பிடிச்ச அப்படின்னா கண்டிப்பாக உனக்கான அந்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒத்த நாட்டை எடுத்து இளன் வந்து இவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருக்காரு. பட் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் வந்து மிஸ் ஆகுதுங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சினிமாவில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றதுக்கான ஒரு வலுவான ஒரு ஆதாரமே வந்து இந்த படத்தில் வந்து காண்பிக்கப்படலை. ஒரு பெர்ஃபார்மன்ஸோ இல்லை ஏதோ ஒன்று அப்படிங்கிறது காண்பிக்கப்படலை. பட் அந்த இடத்தில் இவங்க வந்து ஜஸ்ட் அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக போகுது. ரொம்ப கேஷுவலாக, ரொம்ப எதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து எதுக்குமே இல்லாத அளவுக்கு ரொம்ப ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக போகும்பாங்க தெரியுமா, அந்த டெப்த்தில் அப்படியே போயிட்டு இருக்கு ஒரு கலரிங் ஃப்ளேவரில். செகண்ட் ஹாஃப்ல இருந்தால் வந்து கதைக்குள்ளேயே வந்து போகிறாங்க. பட் ரொம்ப இன்டென்ஸான ஒரு மேக்கிங்னால, அதாவது ஒரு என்டர்டெய்னராக நீங்கள் போய் படம் பார்க்கணும்னு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. இது வந்து ஒரு லட்சிய சினிமாம்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சினிமா, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நீங்கள் பார்க்கணுன்னா அது அரண்மனை ஃபோர் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரியா? சும்மா ஒரு நல்ல சினிமா, யாரும் பண்ணாத ஒரு லைன் எடுத்து ஒருத்தன் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கவினுடைய இந்த ஸ்டார் படத்துக்கு வந்து பார்க்கலாம். ஸோ ஓவராலாக வந்து டடா படம் மாதிரி ஒரு நல்ல ஹிட்டான ஒரு படமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் ஆன ஒரு மூவியாக தான் நான் இதை பார்க்கிறேன். சரிங்களா? நான் பார்த்த வரைக்குமே நான் ஒரு ஆவரேஜான மூவி, ஒன் டைம் வாட்சபிள் அப்படிங்கிறது தான். ரீ திருப்பி போய் நீங்கள் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் தான் இந்த படத்தில் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சாங்ஸ் அங்கங்கே வந்து ஒர்க் அவுட் ஆனாலும் நிறைய பாடல் யுவன் சங்கர் ராஜாவே பாடினதுனால ஒரு ரெண்டு மூணு பாடல் மட்டும்தான் வந்து ரொம்ப ஆப்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி எடிட்டிங் அப்புறம் சினிமோட்டோகிராஃபி எல்லாமே வந்து டாப் நாச்சாக இருக்குது. மியூசிக் நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். யுவன் சங்கர் ராஜாவோட அந்த டச் அப்படிங்கிறது ஒரு மேஜிக் அப்படிங்கிறது நாங்களாம் வந்து பயங்கரமாக செவன்ஜிலிருந்தே ஒரு பயங்கர ஒரு வெறியர்கள் அப்படிங்கிறது தான். அது இந்த படத்தில் கொஞ்சம் அப்படியே தடம் புரண்டுருச்சு அப்படிங்கிறது தான். இளனுடைய ரைட்டிங் நல்லா இருக்குது, பட் அவருடைய அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் அதை எடுத்து சொல்லும் விதம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இடத்துல வந்து ஒரு லேக் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து டே என்னடா இது அப்படின்ற அந்த ஒரு சலிப்பு வந்து இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு ஃபிலிம் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ரிவ்யூ. ஸோ ஆனால் நிறைய வாழ்த்து கவினுக்கு, நிறைய அட்வான்ஸ் புக்கிங்கு. ஸோ அதிர்ச்சி ஆகிட்டார் கவின் ஸ்டார்னால. ஸோ பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன்ஸுங்க, சும்மா கிடையாது. நிறைய ஷோஸ் வந்து ஃபில் ஆகுது. ஏன்னா படமும் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்றனால மக்களுக்கு வந்து இந்த படம் பார்க்குற ஆர்வம் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்றனால வேறு லெவலில் வந்து கொடி கட்டி இந்த ஷோஸ்லாம் வந்து புக்கிங் ஆகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. So all the best Kavin. கண்டிப்பாக ஸ்டார் கவின் ஒரு ஸ்டாராக உருவெடுக்கக்கூடிய அனைத்து தகுதிகளும் கவினுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் முடிஞ்சு சாதிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கண்டா அப்படின்றத தம்ஸ்அப் வச்சு காட்டுற கவினுக்கு நம்மளுடைய Vijiith View சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து நம்ம மணிகண்ட ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷோட தம்பி பிக் பாஸ்ல வந்துட்டு போனார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை திறக்கிறார், அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார், ரெஸ்ட்ரோ பார் மாதிரி. ஸோ ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாம் வராங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் சிக்ஸில் அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்போ அப்படிங்கிறது அவங்களுடைய போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அது வந்து நடக்க போகுது. அவர் ஒரு படம் வேறு பண்ணியிருக்காரு ஐஸ்வர்யா ராஜேஷ் ப்ரொடக்ஷன்ஸில். ஸோ அதுவும் வந்து கூடிய விரைவில் ரிலீஸ்க்கு வந்து ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வருது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து ஆரி அர்ஜுனன் அவர்கள் ஒரு விஷயம் வந்து பண்ணி வா தமிழா வா அப்படின்ற ஒரு ஷோ வந்து ஹோல்டு பண்ணி தூக்கிட்டு வேற எங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. அதாவது சிறுவர்கள் பற்றி ஒரு கான்செப்ட் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பையன் பேசுனது பயங்கர வைரலாச்சு. அதை நேற்று நம்ம பார்த்தோம் வீடியோவில், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு ஆரி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, வயசானவங்க சும்மா பெரியப்பா சித்தப்பாலாம் வந்து குட் மார்னிங் குட் மார்னிங் போடுறாங்க, எல்லாத்துக்கும் நான் அனுப்ப முடியாதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லுது. உடனே ஆரி பேசுகிறாரு, அதாவது அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம், வயசாயிருச்சு அவங்களுக்கு அப்படின்றத வந்து அவர் வந்து சொன்னார். நீ உங்ககிட்ட இருந்து வர மெசேஜை பார்த்து அவங்க ரொம்ப ஹாப்பியாவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்தது அதுதான். நீங்கள் நேராக போய் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணிங்கன்னா அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். எனக்கும் அந்த ஒரு விஷயம் தோணுச்சுங்க. ஏன்னா எங்கள் அப்பா இறந்து போய் பிப்ரவரியில் இருந்தாங்க. ஸோ மூணு மாதம் ஆகுது. நான் பொங்கல் வாழ்த்து சொல்லியிருந்தார். அப்போ வந்து விருதுநகர் தான் இருந்தார். ஆக்சுவலாக தூக்கத்திலே இறந்துட்டாங்க எங்கள் அப்பா, விருதுநகரில் தான் இருந்தார். அப்போ வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணார், பொங்கல் வாழ்த்துக்கள். நான் டிலேயாக தான் பண்ணேன், சரியா? நான் வந்து ஒரு நாள் கழித்து ஹாப்பி பொங்கல்னோடனே அவர் சொன்னார், it's delayed wish அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சார். ஸோ ஜனவரி பதினஞ்சு முடியுதா, முடிஞ்சோடனே பிப்ரவரி ஏழில் இறந்துட்டார். ஸோ என்னென்னா ஒரு அவங்க வந்து நான் இருக்கேன், அந்த தனிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். அதனால் ஜஸ்ட்டு அவங்கள வந்து நீங்கள் கூட இல்லைனா கூட ஒரு மெசேஜோ இல்லை நான் நான் வந்து இருக்கேன் அப்படின்ற ஏதோ ஒன்றோ அவங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்றத சொல்லி, அதுவும் பிக் பாஸில் சொல்லுவார்ல, அதே எஃபெக்டில் அவர் பேசுனது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அந்த ஷோ டிஆர்பி எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை நொடி சந்திப்போம். அது வரைக்கும்.